யாழ் மறைமாவட்ட கத்தோலிக்க மருத்துவர் அமைப்பினால் அவர்கள் ஆரம்பிக்கப்பட்ட பின் முதலாவதாக முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு மருத்துவ முகாம் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாச்சிக்குடா அரசினர் முஸ்லீம் கலவன் பாடசாலையிலே இந்த மருத்துவ முகாம் இன்றைய நாளிலே வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. யாழ் மறைமாவட்ட கத்தோலிக்க மருத்துவர் அமைப்பாக இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டு பல கத்தோலிக்க மருத்துவர்கள் இந்த அமைப்பிலே அங்கத்தவர்களாக இருந்து செயற்படுகின்றார்கள். மக்களுக்கு இலவசமாக பல்வேறு வழிகளிலும் மருத்துவம் சார்ந்த அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்குவதோடு இவ்வாறான மருத்துவ முகாம்களை பின்தங்கிய இடங்களிலே முன்னெடுத்து அவர்களுக்கு உதவி செய்கின்ற நோக்கத்தோடு இந்த மருத்துவ முகாம் இன்றைய நாளிலே முன்னெடுக்கப்படுகின்றது. யாழ் மறைமாவட்ட பொதுநிலையர் கழக இயக்குனர் அருட்தந்தை மௌலிஸ் அவர்களை வழிகாட்டியாக கொண்டு இந்த மருத்துவர் அமைப்பு மிகவும் சிறப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய நாளில் நான் குறிப்பிட்டது போல நாச்சிக்குடா அரசினர் முஸ்லீம் கலவன் பாடசாலையிலே பல மக்கள் இந்த மருத்துவ முகாமிலே கலந்து கொண்டு நன்மைகளை பெற்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு தேவையான மருத்துவ ஆலோசனைகள், அதனைத் தொடர்ந்து இயலுமானவரை மருந்துகளும் வழங்கப்படுகின்றது. தொடர்ந்து இவர்கள் மருத்துவ நிபுணர்களுடைய ஆலோசனைகளை பெற வேண்டுமாக இருந்தால் அவர்களை இவர்கள் அவர்களிடம் அனுப்பி வைக்கின்ற நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுகின்றார்கள். எனவே இது ஒரு முதலாவது நிகழ்ச்சியாக இந்த கத்தோலிக்க மருத்துவர் அமைப்பினுடைய செயற்பாடு முன்னெடுக்கப்படுகின்றது. பல மக்கள் இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். பல நோய்களோடு, பல தேவைகளோடு, பல உடல் சார்ந்த குறைபாடுகளோடு வருகின்ற இவர்களுக்கு இந்த மறைமாவட்ட அமைப்பு சிறப்பான ஒரு சேவையை வழங்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எமது ஆயருடைய தூர நோக்கோடு ஆரம்பிக்கப்பட்டு யாழ் மறைமாவட்ட பொதுநிலையர் கழகத்தினுடைய வழிகாட்டலிலே இந்த அமைப்பு சிறப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றது.
உங்களோட உடம்புல ஏதாவது ஒரு கட்டி, ஒரு ம புண்ணோ ஏதாவது ஒரு விதம் கண்டுபிடிக்கிறீங்கன்னு சொன்னால் உடனே கிட்ட இருக்கிற ஒரு வைத்தியர்கிட்ட போய் காட்டுங்க. தயவு செய்து நாங்கள் அதுக்கு உள்ளூர் வைத்தியம் செய்ய போகிறோம், சரியோ? அல்லாட்டி கடவுள் நம்பிக்கை வேணும். நாங்கள் இல்லை, நாங்கள் வந்திருக்கிறதே ஒரு கத்தோலிக்க ம அமைப்பாலாம் வந்திருக்கிறோம். கடவுள் நம்பிக்கை வேணும், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக தேவை இல்லாமல் சில பேர் சாமியார்கிட்ட போய் சாமி காட்டுவாங்க, அப்புறம் இங்கே மாறலைண்டா இந்தியாவுக்கு போவாங்க, இந்தியாவுக்கு மாறலைண்டா, அப்படியே இருந்து எல்லா வருத்தமும் முத்தினா பிறகு எங்கள்கிட்ட வந்து எங்கள்கிட்ட மாற்ற வேணும்னுண்டா நாங்கள் கடவுள் இல்லை, சரியோ? நீங்கள் தான் ஐயா கடவுள்னு எங்கள்கிட்ட வாரீங்க, எங்களால் அதை இயலாது. எங்கேயாவது உடம்புல ஒரு கட்டி, உடம்புல ஒரு மாறாத ஒரு புண்ணு இருக்குதுன்னு சொன்னால் கிட்டடியில் இருக்கிற ஆஸ்பத்திரியில் காட்டுங்கோ. அப்படி இல்லை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வரலாம். உங்களுக்கு மாறாத புண் அப்படி ஏதாவது இருக்குது, கட்டியல் ஏதாவது இருக்குன்னு சொன்னால் போதனா வைத்தியசாலை புற்றுநோய் முன்கூட்டி அறியும் நிலையம்னு சொல்லி மூன்றாம் நம்பர் கேட்டுக்குள்ளே இருக்குது, அதுக்கு வரலாம். அங்கே நான் இருப்பேன். வா வருஷத்தின் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் திறந்திருக்கிற ஒரு இடம், சரியா? மூன்றாம் நம்பர் கேட்டாலும் நேராக பார்த்தீங்கன்னா இருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு ஒரு வருத்தத்துக்கு உரிய ஆக்கள் வந்திருக்கேன். பொது நோய் சம்பந்தமான வருத்தங்களுக்கு இப்போ டாக்டர் தினேஷ் கூஞ்சியன்னு சொல்லி அவர் ஒரு சமுதாய மருத்துவ நிபுணர் ஒரு ஆள் வந்திருக்கிறார். அது மாதிரி பெண் நோய் சம்பந்தமானவர்களுக்கு டாக்டர் ரொஹான் என்று சொல்லி வந்திருக்கிறார். இதய நோய் சம்பந்தமான டாக்டர் ஜெரால்டன் வந்திருக்கிறார். பொது வருத்த பொது வைத்திய நிபுணர் ஒரு ஆள் வந்திருக்கிறார். சரி, உங்களோட வருத்தங்களை சொல்லுங்க, சொல்லி அதுக்கான மாற்றங்களை கேட்டு அறிஞ்சு கொண்டு போங்கோ. தேவையானாக்கள் மருந்து எடுக்கலாம்.
இந்த நிகழ்வினுடைய ஆரம்பத்திலே ஒரு கலைக்குழு இங்கே வருகை தந்து இங்கே வருகை தந்த நோயாளர்களை உற்சாகப்படுத்தி இருக்கின்றார்கள்.
பறையடிக்கிற நூறவரே, நல்ல பார்த்திபன் கட்டளையூரவரே. பறையடிக்கிற நூறவரே, நல்ல பார்த்திபன் கட்டளையூரவரே. பொய் சொல்லி பறைய
இன்று நான் நாங்கள் இந்த கலைக்குழுவை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம் என்று நினைக்கின்றேன். உங்களுடைய இந்த கலைக்குழுவினுடைய பெயர் என்ன, என்ன நோக்கத்திற்காக இந்த கலைக்குழு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது?
குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பண்பாட்டு மலர்ச்சி கூடம் என்ற ஒரு செயற்திட்டம், ஒரு ப்ரொஜெக்டை அமைத்து செயல்பட்டு வருகின்றோம். என்னென்று சொன்னால், மக்களுடைய வாழ்க்கை முறையில் ஒரு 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 சமூக மாற்றத்தை, ஒரு வாழ்க்கை முறையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற, ஒரு பண்பாட்டு மாற்றத்தை, ஒரு கல்ச்சரல் டிரான்ஸ்ஃபர்மேஷனை ஏற்படுத்துகின்ற ஒரு செயல்பாட்டில் ஈடுபட்டு வருகின்றோம்.
உயர்ந்தவர்கள் நாம் எல்லோரும் உலகத்தாய் வயிற்றுமைந்தர். நசிந்து இனி கிடக்க மாட்டோம், நாமெல்லாம் நிமிந்து நிற்போம். நாமெல்லாம் நிமிந்து நிற்போம்.
உங்களுடைய இந்த கலைக்குழு எவ்வாறான ஆற்றுகைகளை அல்லது அளிக்கைகளை நீங்கள் மேற்கொள்கின்றீர்கள்?
மக்கள் ஒரு இடத்தில் கூடி, சனம் ஒரு இடத்தில் கூடி தமக்கிடையே உள்ள உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுகின்ற, அந்த பகிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் ஃபெசிலிட்டேட் பண்ணுகின்றோம். நாங்கள் ஒரு ஒரு வசதியை அளிக்கின்றோம், ஒரு ஒரு தூண்டுதலை, இன்று ஒரு ஒரு பெண் சொன்னது போல ஒரு தூண்டுதலை அளிக்கின்றோம். அந்த வேளையில் அவர்கள் தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்கின்ற போது இந்த சமூகம் ஒரு கட்டியமைக்கப்படுகின்றது. இந்த சமூகத்தில் மாற்றமே.
நீங்கள் இந்த நிகழ்வுக்கு வருகின்ற பொழுது என்ன எதிர்பார்ப்போடு வந்தீர்கள்? எப்படி இருக்கும் என்று நினைத்து கொண்டு வந்தீர்கள்?
அதாவது உண்மையில் என்னென்று சொன்னால், என்னதான் இருந்தாலும் மக்களுக்கிடையில் பிரிவுகள் இருக்கின்றன. தனேந்திரன் சொன்னது மாதிரி டாக்டர்ஸுக்கும் மக்களுக்கும் இடையில் இடைவெளி இருக்கின்றது. அவர்கள் இவர்களை தவறாக புரிந்து கொள்கின்றார்கள், இவர்கள் அவர்களை த தவறாக புரிந்து. அப்போ எங்களுக்கு தெரியும், இந்த உறவை ஏற்படுத்துவது தான், அந்த நெருக்கத்தை ஏற்படுத்துவது தான் எங்களுடைய வேலை என்ற எண்ணத்தோடு தான் நாங்கள் வந்தோம். அது வெற்றிகரமாக, ஓரளவுக்கு வெற்றிகரமாக வந்தது. எங்களுக்கு மகிழ்ச்சி.
நான் doctor Virginie Baptista Pathinathan, Holy Cross sister, teaching hospital Jaffna வில் அனசீசியா டாக்டராக வேலை செய்கிறேன். இன்றைக்கு நாங்கள் JAFFNA CATHOLIC டாக்டர்ஸ் கில்டிலிருந்து நாச்சிக்குடா என்ற பகுதியில் ஒரு எங்களோட medical camp out reaching programme ஒன்றை செய்வதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். உண்மையாக ஒரு சந்தோஷமான நிகழ்வு இது. ஈவன் எல்லாம் மு முந்நூற்றி ஐம்பது க்கும் அதிகமான நோயாளிகளை பார்வையிட்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் நாங்கள் டயர்டாக இருந்தாலும் இந்த மக்களுக்கு எங்களுடைய சேவையை செய்ததில் இன்றைக்கு நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
நான் இங்கு நாச்சிக்குடாவில் ஜிஎம்எம் ஸ்கூலிலிருந்து கதைக்கிறேன். இங்கு ஒரு மருத்துவ முகாம் ஒன்று நடந்தது. அதற்கு நான் வந்தேன். அப்போது எனக்கு கண் பிரச்சனை என்று நான் டாக்டரிடம் கூறினேன். அவர் துண்டு எழுதி தந்தார்கள். அப்போ அது கண்ணை காட்ட சொன்னார்கள். நான் போய்த்து கண்ணை காட்டும்போது இந்த கண்ணாடி தந்தார்கள். எனக்கு இது மிகவும் உதவியாக இருந்தது. இந்த கண்ணாடியை காட்டி கிளிநொச்சியில் எடுக்க சொன்னார்கள். இது பொதுவாக நடக்கிறது. இது மே அனைத்து ஸ்கூலுக்கும் நடந்தால் இன்னும் உதவியாக இருக்கும் அனைவருக்கும். இன்னும் இயலாதவர்கள், தூரம் அதிகம் செல்லக்கூடிய வாய்ப்பில்லாதவர்களுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும்.
என்னுடைய பேர் டாக்டர் நிஷாந்தன். நான் ஒரு குருதிக்குழாய் சத்திர சிகிச்சை நிபுணர், அங்க மாற்று சிறுநீரக மாற்று சத்திர சிகிச்சை நிபுணர். இன்றைக்கு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அறுபது மெடிக்கல் ஸ்டாஃப் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஒரு மெடிக்கல் கேம்புக்காக வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு இதுவரைக்கும் ஒரு நூறு பேஷண்ட்ஸ் பார்த்திருக்கிறோம். பார்த்த நோயாளர்களின் அடிப்படையில் பெரும்பான்மையான நோயாளிகள் தொடர்ச்சியாக கிளினிக்கு போகாத நோயாளிகள், ஃபாலோஅப்பில் இல்லாத நோயாளிகள், விதம் விதமான பிரச்சனைகள் சொல்லிக்கொண்டு வந்திருக்கிறோம். நோய்கள் வந்து எப்போ அந்த குணக்குறிகள் வரைக்க உடனடியாக மருத்துவரை நாடி அதுக்குரிய சொல்யூஷன் எடு எடுத்திருக்கணும். இப்போ அநேகமான வந்த நோயாளிகளில் பார்த்திங்கன்னா மூட்டு நோக்கள், நேரினோ இது வரைக்கும் போய் காட்டே இல்லை, காட்டினா பிறகும் தொடர்ச்சியாக கிளினிக் ஃபாலோ அப் அதுகளுக்கு போக இல்லை. அப்போ அப்படியான பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நாங்கள் இன்றைக்கு பார்த்த விதம் விதமான நிபுணர்கள் பார்த்துருக்கிறோம். ஒன்று இதய சத்திர இதய நிபுணர்கள், சத்திர சிகிச்சை நிபுணர்கள், கண் வி கண் சம்பந்தமான டாக்டர்ஸ் எல்லாரும் பார்த்துருக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த நோயாளர்களை அவர்களுடைய நோய் சம்பந்தமான விஷயங்களை நாங்கள் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் இல்லாட்டி கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலில் தொடர்ச்சியாக கிளினிக்கில் நாங்கள் அதை கண்டினியூ பண்ணுவோம். அதோட எங்களை நாங்கள் கொண்டு வந்த சில மரு மருந்துகள், கொடுக்கக்கூடிய மருந்துகள் வந்து நாங்கள் அவர்களுக்கு கொடுத்துருக்கிறோம். இனிவரும் காலங்களில் இப்படி ஒரு மருத்துவ மெடிக்கல் கேம்ப்ஸ் வந்து நாங்கள் வேறு வேறு இடங்கள்லையும் வச்சு தேவையான நோயாளிகள், அதாவது இப்போ நாங்கள் ஒரு இருநூறு பேரை பார்க்குறோம்னா இருநூறு பேருக்கும் நோய் இல்லை, அந்த இருநூறு பேரில் ஒரு முப்பது நாற்பது பேர் மிக முக்கியமான பிரச்சனையான நோயாளிகளாக இருப்பினா அப்போ அவையை பிடிக்கிறது தான் எங்களோட முக்கியமான நோக்கம். அப்போ அவையை சரியான முறையில் மிக விரைவாக கிட்டே இருக்கிற JAFFNA ஹாஸ்பிட்டலோ இல்லாட்டி கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலுக்கு போய் சரியான ஒரு மருத்துவ ஆலோசனைகளையும் டெஸ்ட் அதோட ட்ரீட்மெண்ட் அதெல்லாம் குயிக்காக எடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறதுக்கு உரிய வழிவகைகளை நாங்கள் செய்ய போகிறோம். அதான் இந்த மருத்துவ மெடிக்கல் கேம்பின் பிரதான நோக்கம்.
இந்த முகாம் மிகவும் ஒரு பிரயோசனம் உள்ளதாக இருக்கிறது. அநேக மக்கள் தூர இடங்களுக்கு போக முடியாது. அதே நேரம் இந்த கிராமத்திலே தமிழ் முஸ்லீம் மக்கள் அதிகமாக வசிக்கிறார்கள். இவர்களுக்கு இப்படியான ஒரு முகாம் இந்த இடத்திலே நடப்பது மிகவும் ஒரு வரவேற்கத்தக்க வரப்பிரசாதம். அதோடு கூட ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு இந்த கிராமத்திலே இப்படியான ஒரு பாரிய மருத்துவ முகாம் நடைபெறுவது இதுவே முதல் தடவை.
இந்த பல் மருத்துவத்துறையிலே ஒரு மருத்துவராக எத்தனை வருடங்கள் நீங்கள் பணியாற்றுகின்றீர்கள்?
More than twenty years.
இந்த முகாமிலே நீங்கள் எந்த மருத்துவமனையிலே இருந்து நீங்கள் பங்கெடுக்கின்றீர்கள்?
Mannar பிராந்திய சுகாதார பணிமனையில் இருக்கிற நடமாடும் பற் சிகிச்சை கிளினிக்ல இருந்து நாங்கள் வாரோம் வந்த பஸ்.
ரைட். இப்போ நீங்கள் இந்த மருத்துவ முகாம் இவ்வாறான மருத்துவ முகாம்களுக்கு மட்டும் செல்லுகின்றீர்களா, அல்லது வேறு வேறு இடங்களுக்கும் அழைக்கின்ற பொழுது, அல்லது உங்களுடைய
இது இது டிஸ்ட்ரிக்ட் விட்டு வாரம் கிளிநொச்சி MANNAR டிஸ்ட்ரிக்டை விட்டு வரைக்கிற எங்களோட சுகாதார பிராந்திய சேவைகள் திணைக்கள தலைவர் வேண்டுகோளுக்கு இணங்க இங்கே வந்திருக்கிறோம். மற்றபடிக்கு எங்களது MANNAR டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக நாங்கள் செய்கிற மொபைல் சர்வீசஸ் தான் இது.
மொபைல் இன்றைய இந்த முகாமிலே உங்களுடைய பல் மருத்துவம் சார்ந்த எத்தனை நோயாளிகள் உங்களிடம் வந்து ஆலோசனை பெற்றிருக்கின்றார்கள், மருத்துவ சேவையை பெற்றிருக்கின்றார்கள்?
ஆலோசனை ஸ்க்ரீனிங் அதுக்குள்ளே ரெண்டு ஜெஃப்னாலேருந்து ரெண்டு டென்டல் சர்ஜன் வந்து ஸ்க்ரீனிங் செய்து கொண்டிருக்கிறாங்க. More than hundred and fifty கிட்ட வந்திருக்கும். ட்ரீட்மெண்ட் மோர் தேன் டென் அதை விட வந்திருக்குது.
இன்றைய இந்த இதிலே நீங்கள் எவ்வாறான ஆலோசனைகளை உங்களிடம் வந்த நோயாளர்களுக்கு நீங்கள் கொடுத்திருக்கின்றீர்கள்?
ப்ரஷிங் தான் மெயின். பல்லு திட்டுற பல்லு திட்டுற இது காணாதன்றது தான் மெயின். சில பேர் ஸ்ட்ராங்காக திட்டுறது, சில பேர் திட்டுறதே இல்லை. இப்போ நைட் ப்ரஷிங் சரியாக இருந்தால் முக்கால்வாசி பிரச்சனை போயிடும். மற்றது பற்படி அதில் பாவிக்கக்கூடாது. ப்ரஷ்ஷும் பேஸ்ட்டும் பாவிச்சு ப்ரஷ் பண்ணினாலே முக்கால்வாசி பிரச்சனை தீர்ந்துடும்.
பல் தூரிகை இருக்கிறது தானே, பிரஷ் என்று நாங்கள் சொல்லுவோம். அதிலே வந்து மூன்று விதமான இருக்கிறது ஹார்ட்.
ம் சாஃப்ட், மீடியம், ஹார்டுன்னு இருக்கு.
இந்த அதிலே என்ன வித்தியாசம் இருக்கின்றது?
சாஃப்ட் சாஃப்ட் அந்த சாஃப்டான ப்ரஷ் வந்து எங்களோட அந்த பிரிஸ்டல்ஸ் தூரியல் வந்து சாஃப்டாக இருக்கும். நார்மலி சாஃப்டாக யூஸ் பண்ணால் நல்லா. நீங்கள் எவ்வளோ தான் ஃபோர்ஸ் பண்ணாலும் அவ்வளோத்துக்கு ஃபோர்ஸ் பண்ணி போகிறதுக்கு சான்சஸ் இல்லை. சாஃப்டாக யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் மேட்டை ஒன்றுக்குமே யூஸ் பண்ண உங்களுக்கு அவ்வளவு கம்ஃபர்டபுளாக இருக்காது.
எல்லா வகையான நோய்களுக்கும் மருந்துகள் நல்ல முறையில் வழங்கி நல்ல பரிசோதனைகள் செய்கின்றார்கள். நமது கிராமத்திற்கு இது பெரியொரு நிறைவான ஒரு விடயமாக எடுத்துக்கொள்கின்றோம். அனைத்து வருத்தங்களுக்கும் இங்கே மருந்துகள் கொடுக்கப்படுகின்றன. அதே வேளையில் யாழ்ப்பாணம் செல்வதற்கு தேவையான வசதிகளையும் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். உடனடியாக நீங்கள் அங்கே வந்து மருந்தெடுக்கவும், தேவையான எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக வேணுமோ அந்த இடங்களுக்கெல்லாம் மருந்துகள் எடுப்பதற்கு அனுப்புகின்றார்கள். நிறைய தேவைகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். அனைத்து மக்களின் வருத்தங்களுக்கும் இப்படி ஒரு வசதியை இன்றுதான் நாங்கள் முதல் முதல் இந்த இடத்தில் பெற்றிருக்கின்றோம். இன்று நான் வந்தது என்னுடைய மூட்டு வருத்தம், கால் மூட்டில் வருத்தங்கள் இருக்கின்றதனால் எனக்கும் யாழ்ப்பாணம் செல்வதற்கு அனுமதி தந்திருக்கின்றார்கள். சிறியோர் உட்பட பெரியோர் வரையும் நல்லதொரு அறிவுரையை வழங்கி இதற்கு என்ன தீர்வு காண முடியும் என்பதனையும் விளக்கமாக எங்களுக்கு நிறைவாக பெற்று தந்திருக்கின்றார்கள்.
நான் இருதய சிகிச்சை பிரிவில் பங்கு பெற்றினேன். எனது என்னுடன் என்னுடைய வைத்திய நிபுணர் அவர்களும் தாதியர்களும் பங்கு பெற்றினோம். இதில் நீண்ட நாட்களாக ச சலரோகம், உயர்குருதி அமுக்கம் போன்ற நோய்கள் இருக்கிற நோயாளிகள் நோயாளிகளுக்குரிய அவர்களுக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான அறிகுறிகள் இருக்கா என்பதற்குரிய பரிசோதனைகள் நாங்கள் செய்தோம். சில நோயாளிகள் அவ்வாறான அறிகுறிகளுடன் வந்தவர்களுக்கு நாங்கள் இசிஜி பரிசோதனை, எக்கோ பரிசோதனை என்பவற்றை மேற்கொண்டோம். அதில் சில நோயாளிகள் மேலதிக சிகிச்சைக்காக நாங்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்கும் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கும் அனுப்பியிருக்கிறோம். சில நோயாளிகள் ஏறத்தாழ பதினைந்து நோயாளிகளுக்கு எக்கோ பரிசோதனை செய்துள்ளோம். அதில் இதய வால்வு சுருக்கம் இருக்கிற நோயாளிகளையும் அடையாளம் கண்டு அவர்களையும் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பியுள்ளோம். அவர்கள் அங்கு சென்று தங்களுடைய சிகிச்சை மேலதிக சிகிச்சைகளையும் பரிசோதனைகளையும் மேற்கொள்ள முடியும். இவ்வாறான மருத்துவ முகாமின் மூலம் இவ்வாறு பின்தங்கிய கிராமங்களில் மருத்துவ வைத்தியசாலைக்கு செல்ல முடியாத நோயாளிகளுக்கு உரிய நோய்களை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிந்து கண்டறிந்து கொள்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கும்.
இன்று அஹ், யாழ் அஹ், கத்தோலிக்க மருத்துவ அமைப்பினரின் அனுசரணையின் கீழ் அஹ், யாழ் போதனா வைத்தியசாலை வைத்தியர்கள் மற்றும் அஹ், இதர வைத்தியசாலை நிபுணர்கள் சகிதம் அஹ், ஒரு மருத்துவ முகாம் ஒன்று அஹ், நாச்சிக்குடா அஹ், பிரதேசத்தில் இடம்பெற்றது. ஒரு வைத்தியசாலையே ஊரை நோக்கி அஹ், வந்த மாதிரி ஒரு அமைப்பில் ஆம், பொது மருத்துவம், அஹ், பல் மருத்துவம், அஹ், கண், அஹ், இதய சிகிச்சை மருத்துவம், பெண்ணோயியல் மருத்துவம், புற்றுநோய் மருத்துவம் அஹ், மற்றும் சத்திர சிகிச்சை மருத்துவம் போன்ற எல்லா துறைகளிலும் ஆம், ஆம், அதுக்குரிய நிபுணர்களும் வைத்தியர்களும் வந்து பங்கு பெற்றினார்கள். அஹ், கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது நோயாளர்கள் வந்து பயன்பெற்றார்கள். ஆம், மிகவும் சிறந்த ஒரு மருத்துவ முகாமாக அமைந்தது. வந்த அனைத்து நோயாளர்களுக்கும் ஆஹ், வாய் மற்றும் ஆஹ், மார்பக புற்றுநோய்க்கான பரிசோதனை ஆஹ், இடம்பெற்றது. ஆஹ், சந்தேகமான இட ஆஹ், நோய் உள்ளவர்கள் மற்றும் புதிதாக நோய்க்குறி அ- இனங்காணப்பட்டவர்கள் ஆஹ், யாழ் போதனா வைத்தியசாலைக்கும் மற்றும் இதர வைத்தியசாலைகளுக்கும் ஆஹ், ஆஹ், நாங்கள் ரிஃபரல் லெட்டர்ஸ் கொடுத்து அஹ், நோயாளர்களை அனுப்பியிருக்கிறோம். அனைத்து நோயாளர்களுக்கும் ஆஹ், குருதி பரிசோதனை, ஆஹ், சலரோகத்துக்கான பரிசோதனை, ப்ரெஷருக்கான பரிசோதனை இடம்பெற்றது. அனைத்து நோயாளர்களுக்கும் அதுக்கான ரெக்கார்ட் ஒன்று கொடுத்திருக்கிறோம். அவர்கள் அதை கொண்டு சென்று இதர வைத்தியசாலைகளில் காட்டி அஹ், அதுக்குரிய வை அஹ், வைத்திய முறைகளை அஹ், மேலதிக வைத்திய முறைகளை பெற்றுக்கொள்ள முடியும். புற்றுநோயாளர்கள் அனைவரும் யாழ் போதனா வைத்தியசாலை, புற்றுநோய் சந்தேகத்துக்கான அறிகுறி உள்ள நோயாளர்கள் அனைவரும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு ரிஃபர் பண்ணப்பட்டுள்ளார்கள். அங்கு மேலதிகமான அஹ், பரிசோதனைகள் இடம்பெறும். இது மிகவும் சிறந்த ஒரு மருத்துவ முகாம். இது போன்ற மருத்துவ முகாமை கத்தோலிக்க மருத்துவ சங்கத்தின் அமைப்பினருடன் தொடர்ந்து செய்வதற்கு நாம் ஆம், ஆ, செய்வது மிகவுமே ஒரு ஆரோக்கியமான விடயமாக இருக்கும். நன்றி.